எல்லோருக்கும் வணக்கம். நாளைக்கு ஆறு ஜூன் nifty எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதோட அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி டே வேறு, ஓகேங்களா? nifty யோட எக்ஸ்பைரி டே நாளைக்கு. ஸோ இந்த இதில் நாளைக்கு எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு முப்பதுல க்ளோஸ் ஆகி, இதுதான் இன்னையோட க்ளோஸு. இங்கேருந்து மூவ் ஆகணும்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா போன தேர்ஸ்டேவோடைய மிட்டுக்கிட்ட வந்து ஸோ மோ போன தேர்ஸ்டே லெவலில் வந்து நிற்கிது. நாளைக்கு தேர்ஸ்டே எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். அதே மாதிரி ப்ரீமியம் வந்து ஃபிக்ஸ்டு நல்லா இறங்கியிருக்கனால இறங்கி ஸோ ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட்டில் ப்ரீமியம் தான், டிஸ்கவுண்ட் ப்ரீமியம் எல்லாமே நாளைக்கு ஹை ப்ரீமியம் இருந்துச்சு, எல்லாமே டிஸ்கவுண்ட் நாளைக்கு. ஸோ இந்த மூவ்மெண்ட் எப்படி மூவ் ஆகுது நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இதுக்குள்ளே தான் நாளைக்கு இந்த மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ஒரு பெரிய ஃபாலாக இருக்கும். ஸோ நாளைக்கு market டை வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நாளைக்கு எக்ஸ்பைரி டே, அந்த எக்ஸ்பைரி டேக்கு நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வாட்ச் ஸ்ட்ரைக் என்னென்ன பார்க்கலாம் நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஸோ நாளைக்கு இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். கிளியராக ஒரு இது மெயினாக நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு அனலைஸ் பண்ணோம், எஜுகேஷன் சொல்கிறோம். இதை நீங்கள் பேப்பர் ட்ரேடிங் பண்ணி பாருங்கள், இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட அட்வைஸை கேட்டு இதுக்கான முடிவுகளை நீங்களே எடுங்க. இப்போது அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டிய நாளைக்கு எக்ஸ்பைரி டேக்கு நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டிய ப்ரீமியம் என்னவாக இருக்கும், என்னென்ன ப்ரீமியம், என்னென்ன நம்பர்ஸ் நீங்கள் வாட்ச் பண்ண ப்ரீமியம் நம்பர்ஸ் சிஇக்கு வந்து சிஇ சைடு வாட்ச் பண்ணணும்னா எந்த மாதிரி நம்பர்ஸை வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one fifty six, two thirty eight. இந்த நம்பர்ஸை வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி இதோடைய டார்கெட்டையும் வாட்ச் பண்ணுங்கள். எவ்வளோ எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது வாட்ச் பண்ணுங்கள். அது எப்படி போகுதுன்னா, சரி, இது ஒன் ஃபிஃப்டி எயிட்டு, ஒரு நிமிஷம், இது one fifty two thirty eight இல்லை, இது ஒன் ஃபிஃப்டி எயிட். இந்த நம்பர்ஸ் தான் நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? இதோட டார்கெட் எங்கே வரையும் போகும்னு பார்த்தீங்கன்னா two thirty eight, three fifty two, three sixteen இதெல்லாம் நாளைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட மேக்ஸிமம் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சி போகுதுன்னா பார்த்து போகுது. இதோட லெவலையும் நீங்கள் பாருங்கள். அது உடச்சி போகிற லெவல் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப மூவ்மெண்ட், அக்ரெசிவ் மூவ்மெண்ட் இருக்குது. தொள்ளாயிரத்தி வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு நாளைக்கு நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டிய பி பிஇ சைடோடைய பிஇ சைட் ப்ரீமியம் எப்படி இருக்கும் அப்படின்னு, பிஇ சைடில் வந்து ஒன் ஃபிஃப்டி எயிட் பார்க்கலாம், ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்கலாம். அதே மாதிரி அதோட டார்கெட்டை நீங்கள் பாருங்க, எப்படிலாம் மூவ் ஆகும் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two thirty eight, two eighty, three sixteen. So இதெல்லாம் நாளைக்கு மூவ் ஆகுறது. அதே மாதிரி மேக்ஸிமம் போகிறதுக்கு நைன் ஃபிஃப்டி வரையும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அக்ரெசிவ் மூவ் இருக்கும் போது இந்த சைடில் மூவ் ஆகுதோ அதை பொறுத்து மூவ் ஆகும். ஓகேங்களா? எங்கே உடைக்குதோ அதான் அதோடைய மூவ்மெண்ட் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா போன தேர்ஸ்டேவோடைய லெவலில் நிற்கிது. இந்த பக்கமாக அந்த பக்கமாக பிடிச்சிருக்குதா இந்த மெத்தட் பாருங்கள். இது நம்மளுடைய ஓபிஎம் மெத்தடு. ஸோ இது வந்து புதுசாக நம்மளே ஆன்லைன் ஒரு சிம்பிள் மெத்தட் தான் ஓபிஎம் மெத்தடு. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக market டை பார்க்க வேணாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது அந்த ஓபிஎம் மெத்தட். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது இந்த வீடியோவை share பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, thank you so much so much.